தமிழக ஆளுநருக்கு 24 மணி நேரம் கெடு விதித்த உச்சநீதிமன்றம். ஆளுநருக்கு சட்டம் தெரியுமா தெரியாதா கேள்வி எழுப்பிய உச்சநீதிமன்றம். 75 ஆண்டுகளில் இதுபோல் நடந்ததில்லை. தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வாதம். தமிழக ஆளுநர் rn ரவிக்கு எதிராக திடீரென திரும்பிய மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பு. தமிழ்நாடு ஆளுநர் rn ரவியின் செயல்பாடுகளை நாங்கள் நியாயப்படுத்தவில்லை என உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு சார்பாக அட்டார்னி ஜெனரல் R Venkataramani கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் அமைச்சராக இருந்த பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பால் ponmudi MLA அமைச்சர் பதவியை இழந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ponmudi மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட தண்டனை உத்தரவை நிறுத்தி வைத்தது. உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவால் பொன்முடியை மீண்டும் அமைச்சராக்க முதல்வர் ஸ்டாலின் பரிந்துரைத்தார். ஆனால் ஆளுநர் ரவியோ பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுத்தார். இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி chandrachud தலைமையிலான பெஞ்ச் இன்று ஆளுநர் ரவிக்கும் மத்திய அரசுக்கும் கடும் கண்டனங்களை தெரிவித்தது. இன்றைய விசாரணையின் போது ponmudi விவகாரத்தில் ஆளுநர் rn ravi முடிவெடுக்க நாளை வரை அவகாசம் வழங்குகிறோம். ponmudi விவகாரத்தில் நாளைக்குள் ஆளுநர் தமது முடிவை தெரிவிக்காவிட்டால் என்ன நடவடிக்கை எடுப்போம் என இப்போது தெரிவிக்கப் போவது இல்லை. தண்டனையை நிறுத்தி வைத்து விட்ட பின்னர் எந்த அடிப்படையில் பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்கிறார் ஆளுநர் ரவி. ponmudi விவகாரத்தில் ஆளுநர் ரவி நாளைக்குள் முடிவு எடுத்து தெரிவிக்காவிட்டால் உச்சநீதிமன்றம் உரிய அரசியல் சாசன அடிப்படையிலான உத்தரவுகளை பிறப்பிக்க நேரிடும். பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க கூறினால் அதை எப்படி அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என ஆளுநர் கூற முடியும்? பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என சொல்லும் அதிகாரத்தை ஆளுநர் ரவிக்கு யார்தான் கொடுத்தது? ஆளுநர் அரசியல் சாசனத்தை பின்பற்றவில்லை எனில் மாநில அரசு என்னதான் செய்ய முடியும்? நாங்கள் ஒன்றும் கண்ணை மூடிக்கொண்டிருக்கவில்லை. ஆளுநரின் செயல்பாடுகள் அரசியல் சாசனத்தை மீறியதாக இருக்கிறது. ஆளுநர் rn ravi உச்சநீதிமன்றத்துடன் விளையாட வேண்டாம் என மிக மிக கடுமையாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி chandrachud தலைமையிலான பெஞ்ச் கண்டனங்களையும் எச்சரிக்கையையும் தெரிவித்தது. இந்த விசாரணையின் போது மத்திய அரசு சார்பாக ஆஜரான அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி தமிழ்நாடு ஆளுநர் rn ரவியின் செயல்பாடுகளை நாங்கள் நியாயப்படுத்தவில்லை என திடீரென தெரிவித்திருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
முன்னதாக ponmudi வழக்கில் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அழுத்தமான வாதத்தை தமிழக அரசு முன்வைத்தது. அதில் 75 ஆண்டுகால சுதந்திர வரலாற்றில் முதல் முறையாக ஆளுநர் ஒருவர் பதவி பிரமாணம் செய்ய முடியாது என கூறுகிறார். ஒவ்வொரு முறையும் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் வந்து நீதி பெற வேண்டியுள்ளது. அரசின் இயல்பான செயல்பாட்டை அவர் தொடர்ந்து தடுக்கிறார். இது ஜனநாயக நாட்டிற்கு நல்லதல்ல என வாதிட்டனர்.